கிங்டம் பிரின்சிபல் என்ன பிரின்சிபல்னா, நெருக்கத்துல பெருக்கம் வருகிற விதையின் பரிமாணம், a seed of breakthrough. சார்பாத் விதைவில இருந்து ஆரம்பிச்சோம். அவளுக்கு இருந்த சில காரியங்களை கண்ணை மூடிட்டு அவ கொடுக்குறா. எனக்கு தெரியும் நான் சாக போறேன், எனக்கு தெரியும் இதுதான் கடைசி மாவு, இதுதான் கடைசி என்ன, இருந்தாலும் நான் கொடுக்குறேன் அப்படின்னு கொடுக்குறான். கொடுத்த உடனே சாப்பிட்டுட்டு அவர் வாயை திறந்து சொன்ன வார்த்தை தான், உன் மாவு பிசைகிற தொட்டியும் உன் எண்ணெயும் ஒரு நாளும் குறைவுபட்டிருக்காது. இந்த நெருக்கப்பட்ட சூழல்ல நீங்க விதைக்கிறப்போ வானம் உங்களுக்காக திறக்கிறது ஒரு ஹையர் பரிமாணம். ஃபர்டைல் சாயில் எது தெரியுமா? ஆண்டவருடைய பிரசன்னமும் ஆண்டவருடைய ராஜ்யம் மாத்திரம் தான் ஃபர்டைல் சாயில். அது மோசமான நிலைமை மாதிரி உங்களுக்கு தோணலாம், இந்த காலகட்டம் ரொம்ப வறண்டு போன காலகட்டம் மாதிரி இருக்கலாம். ஆனா ஆண்டவருடைய ராஜ்யத்துல நீங்க விசுவாசத்தோட கீழ்ப்படிதலோட நீங்க விதைய விதைக்கிறப்போ அந்த இடம், அந்த மோசமான நிலம், வறண்ட நிலம் தண்ணீர் ஓடுகிற ஒரு இடமா மாறும். ஆனா உங்களுடைய நெருக்கத்துல, உங்களுடைய பிரச்சனைகள் மத்தியில விதையில இருக்கிற வல்லமையை நான் சொல்றேன், எதை விதைக்கிறீங்களோ அதை அறுக்க மாட்டீங்க. You will reap a new season. யாராவது கண்ணீரோட விதைக்க வந்திருந்தீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு விதையை மட்டும் திரும்பி தருகிறவர்ல, உங்களுடைய கண்ணீரை வைப் பண்ணிட்டு கம்பீரத்தோட அறுவடை பண்ண அவர் செய்வார்.